மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி வினைத்தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 77வது வெண்பா பாட உள்ளேன். அமைதியோ ஆனால் அடியார் அவதி, அமைதியோ ஆனால் அடியார் அவதி. சுமை சுமத்தல் தொந்தரவு சோகம், சுமை சுமத்தல் தொந்தரவு சோகம், நுமக்கது சம்மதமோ, நுமக்கது சம்மதமோ சம்ஹார மூர்த்தியே. நோய் கிருமி சம்ஹார மூர்த்தியே, நோய் கிருமி இம்மண்ணில் வேண்டவே வேண்டாம், இம்மண்ணில் நோய் கிருமி வேண்டவே வேண்டாம். முருகா முருகா தமிழ் முதல்வா அணிவண்ணன் முன்வா, அடியவர்க்கு வேண்டுவன அன்றாடம் அள்ளித்தா முருகா.